தங்க தங்க, நீயா?
நானே தான், நீதான்னு எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி எப்படி?
இப்படி குருட்டு குதிரையை வச்சுட்டு இருக்கிற முரட்டாளு நீ இல்லாம வேற யாரா இருக்க முடியும்?
என் குதிரையா குருடுன்னு சொல்ற?
குதிரை குருடு இல்லையா? அப்ப நீதான் குருடு. ராஜா வெட்டு குதிரையா இருந்தாலும் கண்ட இடத்துல மேய போனா கோலை வெட்டிடுவாங்க. ஆமா.
87 97 8 64 8 64 87 87 97.
என்ன மாமா உதைக்குதா?
உன் வேலையை பார்த்துட்டு போட.
பாத்துக்கிட்டு தானே இருக்க நீங்க படுற அவஸ்தைய.
எங்கேயோ சிக்குது.
அது நல்ல கணக்கா இருந்தா சரியா இருக்கும். நாகநாதன் கணக்கு இல்ல.
ஐயா கணக்கு பிள்ளையா.
என்னடா
ஜமீன்தார் ஐயா கிளியூர் போறாராம், நீங்களும் கூட போகணுமா? தயாராயிருங்க.
போடா. கூடவே ஒருத்தர் இருக்கான, ஜொய் சொக் சால்ரா சிங்காரா, அவனை போக சொல்றா.
கால்ரா தாளத்தை தப்பா போட்டுட்டு கால் உடைஞ்சு கிடக்கலாம். நீங்க தான் போகணும். நல்ல வேலை உங்களுக்கு.
ஏன்டா அவன் ஜமீன்தாரா கண்ட சிரிக்குங்க வீட்டுக்கு உள்ள போயிடுறா, நான் வெளியே காவல் நிக்கணும்.
நான் வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? டேய் ஐயா வரமாட்டேன்னு சொன்னாரு.
ஏன் கத்துற ஏன் கத்துற? இதெல்லாம் எதுக்காக தெரியுமா?
ஜான் வயிற்றுக்காக
இல்லடா, அவன் நிலத்தை பார்க்க போறேன் நிலத்தை பார்க்க போறேன்னு அந்த ஊருக்குள்ள அவன் பண்ற அக்கிரமம் ஆண்டவனுக்கே அடுக்குமா?
ஜமீன்தார் வர்றான், ஜமீன்தார் வர்றான்.
ஆண்டவனோட மறுபிறவி ஆச்சே நம்ம ஜமீன்தார் ஐயா. கிளியூர் எங்க, சோலையூர் எங்க, 50 கல் இருக்கும். நேரடியா போய் பணத்தை பட்டுவாடா பண்றாருன்னு சொன்னா அவரை போல ஒரு தெய்வமான நினைப்பு. ரங்கா கிடங்கு சாவி பத்திரம் வர நெல்லு மூட்டையெல்லாம் கடகலவை.
ஊருக்கு உதவி செய்யறதாக கனவு கண்டுகிட்டு வேலையில கோட்டை விட்டுறாத, ஜாக்கிரதை.
புரியுதா? நீங்க வாங்க. உங்களுக்கு நல்ல வழியா பிடிக்காதா? இந்த பாதை கிளியூருக்கு போகாதுங்க.
அது முன்னாலே சொல்லக்கூடாதா?
இப்பதான் என்ன குதிரையை திருப்பிக்குவான். வா வா.
ஐயா ஐயா சாமி, நீ இப்படியே திரும்பி திரும்பி போ.
ஐயோ, இந்த நிலைமையில உங்களை விட்டுட்டா?
ஐயா பயமா இருக்கா?
அதுக்கு இல்லைங்க, இவ்வளவு பெரிய காட்டுல உங்களை தனியா விட்டுட்டு போறதுன்னா பயம்.
அட நீ போய்யா,
ஐயோ, கணக்கு பிள்ளைக்கு இது மரியாதை இல்லைங்க.
போ.
ஓ,
ஐயோ, விடு என்ன, விட பாவி, விடு. ஐயோ,
அத பார், இனிமே நீ பாத்துக்கோ.
ஐயோ, ஐயோ, விடு, அட பாவி, விடு என்ன. ஐயோ, ஐயோ.
பொம்பளை பொறுக்கி பயல யாருக்கிட்ட வர?
கமலா, கொற்ற மழையில ராத்திரி நேரத்துல எங்க வந்த?
நாளைக்கு நானும் உங்க கூட பட்டணத்துக்கு வர போறேன்.
என்னது? முடியாது கமலா, முடியாது.
அப்படியெல்லாம் நான் இங்கிருந்து போக போறது இல்ல.
ரொம்ப நல்ல முடிவு கமலா, நல்ல முடிவு. ஊர்ல பெரிய குடும்பம், ஜமீன்தார் குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு ஒருத்தன் கூட ஓடி போயிட்டாங்கிற கெட்ட பேரை சம்பாரிச்சு கொடுக்க எவ்வளவு சுலபமா துணிஞ்சிட்டேன்.
துரை,
கமலா, குடும்ப அந்தஸ்துக்கு குந்தகம் வராம நீ நடந்துக்கணும். வளர்த்த அண்ணனுக்கு கடமை தவறாத தம்பியா நான் நடந்துக்கணும்.
என்ன சொல்றீங்க?
என் தம்பிக்கு உங்க கமலாவை கொடுங்கன்னு எங்க அண்ணன் வந்து பொண்ணு கேட்கிற அளவுக்கு பணபலத்துல உயர முடியாட்டாலும் படிப்புலையும் உத்தியோகத்திலையுமாவது நான் உயர வேணாமா? கமலா, காதலிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு கடமையை செய்யணுங்கிற உணர்வு வேணும். நீயும் நானும் கணவனும் மனைவியுமா ஆகணுங்கிற விதி இருந்தா அதை மாத்த எந்த சக்தியால முடியாது. இடையில எவ்வளவு பெரிய இடைஞ்சல் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்கு வேணும்.
துரை, உங்க எண்ணப்படியே நடக்கிறேன். உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பேன்.
கமலா,
சீக்கிரமா படிச்சுட்டு
சீக்கிரமா உத்தியோகம் பார்த்து
சீக்கிரமா ஊருக்கு வந்து
சீக்கிரமா உன் கழுத்துல தாலிய கட்டுறேன். இப்போ சீக்கிரமா
நான் இங்கிருந்து போகணும், அவ்வளவுதானே?
வாப்பா துரை, உன்னை வழியனுப்பதான் வந்திருக்கேன். நல்லா படிச்சு ஊருக்கும் உங்க அண்ணனுக்கும் நல்ல பேரு வாங்கி கொடு.
நீ பெரிய படிப்பு படிச்சுட்டு பெரிய உத்தியோகம் பார்க்க போறவன், நான் படிக்காதவன் என் காலில் விழுவுறியடா.
அண்ணே, நீங்க எனக்கு கூட பிறந்தவர் மட்டுமில்லை, எல்லாமே நீங்களா இருந்து என்னை உருவாக்கி இருக்கீங்க. உங்க ஆசீர்வாதம் மேலும் மேலும் எனக்கு துணையா இருக்கும்.
நல்லா படிச்சுட்டு பெரிய ஆளா திரும்பி வரணும். போயிட்டு வா. நேரமா புறப்படு புறப்படு.
தம்பி, பணத்தை பத்தி கவலைப்படாத. வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி முழுவு. பணம் நான் மாசம் மாசம் அனுப்பிச்சிடுறேன். ராத்திரில கண்ணு முழிக்காத, எண்ணெய் தேய்ச்சி முழுவ மறந்துடாத. போயிட்டு வரியா? ஆமா. கடலை உருண்டை, கடலை உருண்டை வழியில சாப்பிட்டுக்கிட்டே போ. ஜாக்கிரதையா படிப்பா. ஏதோ லெட்டர் போடு, மறந்துடாதுப்பா. எப்படி அவனை விட்டுட்டு போறது? எனக்கு போறதுக்கே மனசுல தம்பி. போயிட்டு வர்றீங்களா? ஜாக்கிரதை. போனோன்னு லெட்டர் போடணும், மறந்துடக்கூடாது. மறந்துடாதே.
எங்க காட்டு வீட்டுல நிறைய போலீஸ் வந்திருக்கு, உன்னை தேடிட்டு இருக்காங்க.
என்ன மாமா, நான் கேள்விப்பட்டதால உண்மைதானா? இது எப்படி நடந்தது?
நாம கேட்க வேண்டியத அவன் கேட்கிறான், முந்திக்கிறான்.
ஐயா, இது யார் செஞ்ச வேலை?
அதைத்தான் நான் உன்னை கேட்கிறேன், யார் செஞ்சாங்க?
எனக்கு ஒண்ணு தெரியாதுங்க.
100 மூட்டை திருடி வித்து போட்டா ஒண்ணும் தெரியாதுங்கிறான்.
100 மூட்டை நான் திருடி விட்டேனா? ரங்கா?
ரங்கா, கிடங்கு உன்னுடைய பொறுப்புல தானே இருந்தது?
ஆமாங்க.
கிடங்கு சாவி உன்கிட்ட தானே இருந்தது?
ஆமாங்க.
கணக்கு பிள்ளை.
ஐயா ஐயா,
நீங்க ரெங்கங்கிட்ட சாவி கொடுக்கும் போது கிடங்குல எத்தனை மூட்டை இருந்தது?
நான் எண்ணி பார்க்கும் போது 200 வந்துச்சுங்க. இப்போ 100 தாங்க வருது.
100 மூட்டையா? ஐயா, இத பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
சார், எப்படி எல்லாம் கேட்டா அவன் சொல்ல மாட்டான்.
ஜமீன்தார் ஐயா.
ஏய், என்ன சத்தம் போடுற? நீ மூட்டை திருடனுக்கு சாட்சி இருக்கு. ஏன் முனியா ஐயாட்ட சொல்றான்.
ஐயா, நேத்து மத்தியானம் நம்ம பெரிய வாய்க்கா பக்கத்துல ரெங்க ஒரு வளர்ந்த ஆளுகிட்ட பணத்தை எண்ணி எண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க.
முனியா,
ரெங்கா நீ சொல்லு.
நேத்து ராத்திரி 11 மணி இருக்குங்க. ரெண்டு வண்டி நிறைய நெல்லுங்களை ஏத்திக்கிட்டு ரெங்க தனியா போய்கிட்டு இருந்தான். டேய் சங்கிலி, சொல்லேன்டா.
ஆமாங்க ஐயா, நானும் பார்த்தேங்க.
டேய் சங்கிலி, டேய் முனியா, ஏன்டா அப்படி போய் சொல்றீங்க? ஜமீன்தார் உங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்தானா? ஐயா ஐயா, சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல ஆணையா சொல்றேன், இத பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
பெரிய ஹரிச்சந்திர மகன் இன்ஸ்பெக்டர், இவங்க அம்மா ஒரு திருடி. அந்த திருடி சிறுக்கி பெத்த பிள்ளை தானே இவன்.
ரங்கா,
விடு.
நம்பிக்கை துரோகி, அரசாங்க விரோதி, பயங்கரவாதி, தனது பொறுப்பிருந்த தானியங்களை கடத்திய நம்பிக்கை துரோகி, கடமையை செய்ய வந்த போலீஸ் அதிகாரியை தாக்கிய அரசாங்க விரோதி, ஜமீன்தார் நாகநாதன் அவர்களை கொலை செய்ய முயன்ற பயங்கரவாதி, இத்தனை கொடிய குற்றங்களையும் ரங்கன்தான் செய்திருக்கிறான் என்பதை தக்க ஆதாரங்களோடும் சாட்சியங்களோடும் நிரூபித்திருக்கிறேன். ரங்கனை போன்றவர்களை நாட்டிலே வளரவிட்டால் அமைதி குலைந்து, ஒழுக்கம் சிதைந்து, சமுதாயம் சீரழிந்துவிடும். எனவே கனம் கோட்டார் அவர்கள் குற்றவாளிக்கு உயர்ந்தபட்ச தண்டனை அளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கை பத்தி நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
ஐயா, நான் படிக்காதவன். ஆனா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாதுன்னு சின்ன பிள்ளையில என் தம்பி படிப்பான், நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதேபடி நான் நடந்துகிட்டு தான் இருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து ஒரு தடவை கூட பொய் சொன்னது கிடையாதுங்க. விளையாட்டு கூட திருடினது கிடையாது. நான் சொல்றதெல்லாம் உண்மைங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை. ஆனா சத்தியத்தை சொல்றதா இருந்தாலும் சாட்சி வச்சுக்கிட்டு தான் சொல்லணுங்கிற உண்மையை நான் இங்க வந்து தானுங்க தெரிஞ்சுக்கிட்டேன். இதோ இங்க இருக்கிறவங்க எல்லாம் சாட்சி சொல்ல கூண்டுல ஏந்தப்பா சத்தியம் தான் சொல்றேன், சத்தியம் தான் சொல்றேன்னு சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் கூட சத்தியமே சொல்லலைங்க ஐயா, சத்தியமே சொல்லலை. எறும்பு கூட தனக்கு ஆபத்து வரும்போது கடிக்குது இல்லைங்களா, அதே மாதிரி தானுங்க நானும் செஞ்சேன். அது தப்புன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன் ஐயா. என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இருதரப்பு வாதங்களை கொண்டும் சந்தர்ப்ப சாட்சியங்களை வைத்தும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ரங்கனை குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கிறேன். எனவே குற்றவாளிக்கு இபிகோ 409 செக்ஷன் படி 18 மாதம் கடுங்காவல் தண்டனையும், இபிகோ 353வது செக்ஷன் படி 6 மாதம் கடுங்காவல் தண்டனையும் விதிக்கிறேன். ஏக காலத்தில் தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிடுகிறேன்.
மாமா
பாத்தியா ரங்கா, பாத்தியா, பிரமாதமா பீத்திக்கிட்டியே. நியாயம் தர்மம் சத்தியம்னு அதெல்லாம் பேசலாமே தவிர வாழ்க்கையில கடைப்பிடிச்சா கடைசியில முடிவுதான். கால நேரத்தை அனுசரிச்சு வளைஞ்சு கொடுத்து போகலன்னா இந்த காலத்துல பொழைக்கவே முடியாது. ரங்கா, பணக்காரங்கிட்ட மாத்திரம் மோதக்கூடாதா. அவன் மனசு வச்சா இந்த உலகத்துல அவனால ஜெயிக்க முடியாது, எதுவுமே கிடையாது.
இருக்கு மாமா, இருக்கு. எல்லாத்துக்கும் மேல தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, நியாயம்னு ஒண்ணு இருக்கு.
அட போடா, பெருசா நியாயத்தை கண்டுட்ட. அநியாயத்தை எதிர்த்து அன்னைக்கு களத்து மேட்ல சண்டை போட்டியே, எங்க கொண்டு விட்டுருக்கு பாத்தியா உன்ன?
மாமா, அரச அன்னைக்கே கொல்வான், தெய்வம் நின்னுதான் கொல்லுன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
ஆமா, தெய்வம் நின்னு கொல்லுச்சு. இப்பெல்லாம் அநியாயக்காரன் பக்கத்துல தாண்டா தெய்வமே இருக்குது. ரங்கா, கொஞ்சம் கூட யோசிக்காம அவசரப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணி உள்ள வந்துட்டியே. உன்னையே நம்பி இருக்கிற உன் தம்பி கதி என்ன ஆகும்னு யோசிச்சியா?
அதை பத்தி பேசுறதுக்காக தான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன். என்னுடைய சம்பள பணம் ஜமீன்தார் வீட்டுல நிறைய இருக்கு. அதை மொத்தமா நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. மாசம் மாசம் என் தம்பியோட படிப்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணம் அனுப்புங்க. களத்து மேட்ல நடந்த தகராறோ நான் ஜெயிலுக்குள்ள இருக்கிறதோ என் தம்பிக்கு தெரிய வேண்டாம். வெளியுலகத்துல அனாதை ஆயிட்ட என் தம்பிக்கு இந்த சமயத்துல நீங்க தான் தாய், தகப்ப, அண்ணன் எல்லாம். தெய்வமா இருக்கிற எங்க அம்மாவோட ஆசையும் என்னுடைய லட்சியமும் நிறைவேறணும்னா என் தம்பி நல்லபடியா படிக்கணும். அதுக்கு நீங்க தான் மாமா உதவி செய்யணும். மாமா சரின்னு சொல்லுங்க மாமா, சரின்னு சொல்லுங்க.
கவலைப்படாதரங்க, உன் தம்பி துரைய நான் பாத்துக்கிறேன்.
சிங்காரம், முந்தா நாள் கிருஷ்ணவேணிக்கு 5000 ரூபாய் கொடுக்க சொன்னேன், கொடுத்தியா?
என்னங்க கொடுத்தாச்சே. ஆனா என்ன 2000 ரூபாய் தேவை.
எதுக்கு?
அவ தங்கச்சி ஊர்ல இருந்து வர்றாளாம்.
தங்கச்சி ஊர்ல இருந்து வர்றாங்க.
ஆமா
புதுசா? முதல்ல அவளை கொண்டு கொடு.
கொடுத்துடுறேன் கொடுத்துறேன்.
என்ன எப்படி?
ஐயா.
யாரு? ஐயா சாமி.
ஆமா, ஜெயிலுக்குள்ள போயிருக்கானே ரங்க.
எங்க வந்த? போகட்டும்.
உங்ககிட்ட இருக்குதே அவன் பணம்.
என்கிட்டயா? எவன் சொல்லுவன்? என்கிட்ட தம்பிடி காசு கிடையாது.
ஐயோ, அப்படி சொல்லிட்டா எப்படிங்க? சரி, நீங்க நிதானத்துல இல்ல.
யோ, யாரையா சொன்னது?
ஒண்ணு குதிரை மேல இருக்காரு, இல்லைன்னா தண்ணி மேல இருக்காரு.
பாத்தீங்களா?
ஐயா சாமி
கோச்சிக்காதீங்க ஐயா. இத பாருங்க, நீங்க பணம் கொடுக்கலன்னா அவன் தம்பியுடைய படிப்பு வீணா போயிடும். உங்களால வீணா ஒரு குடும்பமே அழிஞ்சு போயிடுங்க.
அவன் குடும்பமே அழிஞ்சு போயிட்டோம். தம்பிடி காசு என்கிட்ட கிடையாது. நான் சொன்னா சொன்னதான். போ. சிங்காரம், கிருஷ்ணவேணி தங்கச்சி பத்தி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க
எவன் தம்பியை பத்தியா இவன் வளரிட்டு இருக்கான்.
அவன் கிடக்குறாங்க, நீங்க குறையும் முடிய.
பைத்தியக்காரன்.
போன மாசம் பறிச்சேன்னா இந்த மாசம் பணம் வரலைங்கிற, ஆக 2 மாசம் பாக்கி. இது நமக்கு ஒத்து வராது. முதல்ல வீட்டை காலி பண்ணு.
சார், தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்துக்கணும். 1ஆம் தேதி வர வேண்டிய பணம் இன்னும் வரல. என்ன காரணம்னே தெரியல. எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு லெட்டர் எழுத போறேன்.
லெட்டர் எழுதுவியா தந்தி எடுப்பியா எனக்கு தெரியாது. பாரு, அடுத்த தடவை நான் வரும்போது பணத்தை வைக்கணும். இல்ல நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஜாக்கிரதை.
என்னப்பா, என்ன விஷயம்?
சார், உடனே என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போங்க.
Come on come on.
பல பலன்னு கத்திய வச்சுக்கிட்டு என்னமா மிரட்டினா தெரியுமா சார் இவன்? என்னையே எதுக்குறியான்னு சவால் விட்டா சார், சவால். அந்த சவாலை அப்படியே வாங்கிட்டு நான் தான் சார் அவனை பிடிச்சேன். சும்மா கும் கும்னு 2 3 குத்து, 4 உத, 5 அரை. அவன் தான் சார் என்ன கொடுத்தான்.
சார் 5000 ரூபாய் நெக்லஸ் சார்.
நெக்லஸ் எடுங்க. என்கிட்ட இல்ல சார். என்கிட்ட இல்ல சார். என்ன? எனக்கு ஒன்றும் தெரியாது சார். எல்லாரும் ஓடுனாங்கன்னு நானும் கூட ஓடி வந்தேன் சார். எங்கள யாருமே அவனை பிடிக்கல சார்.
என்ன உளறீங்க? யார் பிடிச்சது? எங்க நடக்கிறது?
இதோ இருக்குங்க அந்த நெக்லஸ்.
இவருதான் சார் திருடனை பிடிச்சவரு. ஆமா சார், இவர் தான் பிடிச்சாரு. இவர் தான்.
இதான் சார் என் நெக்லஸ். இந்தாங்க, ரொம்ப நன்றிங்க.
வேண்டாங்க.
பரவாயில்ல, வாங்கிக்கப்பா.
வேண்டாங்க. ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய சாதாரண கடமையை தானே நான் செய்தேன். எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்த்து நான் எதையும் என்ன செய்யறது, எங்க போறதுன்னு ஒண்ணுமே புரியல. நான் அனாதை ஆயிட்டோங்கிற எண்ணம் எனக்கு அடிக்கடி தோணுது.
நோ நோ, நீ குழப்பத்தில் இருக்கிற, அதனாலதான் உனக்கு எல்லாமே அப்படி தோணுது. நீ நினைக்கிற மாதிரி இந்த உலகத்துல அனாதைன்னு எதுவுமே கிடையாதுப்பா. எல்லா ஜீவன்களுக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ஆதரவு கிடைக்கத்தான் செய்யுது. இத பாரு, விரக்தியும் வேதனையும் நிறைஞ்சிருக்கிற உன் நெஞ்சில தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்துட்டா நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும்.
சார், எனக்குன்னு தனியா எதுவுமே இல்லை. எங்க அண்ணனோட லட்சியம் நிறைவேறணும், அதான் என் ஆசை.
சொத்துக்காக கூட பிறந்தவனே வெட்டி கொள்ற இந்த காலத்துல இப்படி ஒரு அண்ணன் தம்பியா? <laughs> ஆச்சரியமா தான் இருக்கு.
சார்.
என்னப்பா?
நான் சிறு வயசுல கிராமத்துல இருந்தப்போ எங்க ஊர்ல ஒரு கொள்ளை நடந்தது.
ஒவ்வொரு இது?
சோலையூர்.
சோலையூர், கரெக்ட். அந்த கொள்ள விஷயமா ஆமா, நீ எப்படி கண்டுபிடிச்ச?
நீங்க தானே விசாரணைக்கு வந்தீங்க?
<laughs> Very good, very good. உனக்கு நல்ல ஞாபக சக்தி, அதோட வீரம், நேர்மை, பண்பு எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. I like you very much.
Sir,
நீ விரும்புனா உன்னையும் ஒரு போலீஸ் அதிகாரி ஆக்கலாம் நான் நினைக்கிறேன். என்ன சொல்றேன்?
சார் நீங்க
இத பாருப்பா, நானும் உன்ன மாதிரி தான் இருந்தேன். ஆனா இப்போ போலீஸ் இலாக்கா தான் என் குடும்பம், கடமை தான் என் மனைவி, சேவை தான் என் லட்சியம். என்னமோ தெரியல, என்னை அறியாம உன் பேர்ல எனக்கு ஒரு அன்பு உண்டாகுது. உன்ன மாதிரி துடிப்பான இளைஞர்கள் இந்த இலாக்காவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. சம்மதமா?
சார் நீங்க நீங்க தெய்வம் சார்.
ஆஹா, தெய்வம்னு சொல்லி என்ன சிலையாக்கிடாதப்பா. ஒரு அண்ணனுடைய லட்சியத்துக்காக வாழற ஒரு நல்ல தம்பிக்கு நான் ஒரு வழிகாட்டியா இருக்க விரும்புறேன், அவ்வளவுதான்.
Thank you sir, thank you.
பாப்பா வா. குத்தம் செஞ்சுட்டு தான் நீங்களாம் ஜெயிலுக்கு வந்திருக்கிறீங்க. இங்கேயே வந்து குத்தம் செஞ்சா அடுத்து எங்க போறதா உத்தேசம்?
ஐயா
ஆமா, ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க? சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு.
உண்மையிலேயே நீ சாப்பிட்ட? காரணம் இல்லாம ஒரு கைதி சாப்பிடாம இருக்கிறது ஜெயில் சட்டப்படி குத்தங்கிறது தெரியுமா உனக்கு? ஏன்பா அழற? என்ன விஷயம்? ஏன் 2 நாளா சாப்பிடல?
சாப்பிட்டியாங்கிற அன்பான குரலை எங்க அம்மாவுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருந்துதான் நான் கேட்கிறேன். என் தாயை விட பரிவு காட்டுற உங்களுடைய மனசை தெரிஞ்சோ தெரியாமலோ நான் புண்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
ரங்கா, நானும் உன்னை ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டே வர்றேன். எப்பவும் ஏதோ சிந்தனையிலேயே இருக்கு. ஏன்பா மனம் திறந்து உன் குறைய என்கிட்ட சொல்லுப்பா, என்னால முடிஞ்ச உதவியை செய்யறேன். ஏ ரங்கா, யாரோட ஞாபகமாவது வந்துருச்சா?
ஆமாங்க ஐயா, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க ஒரே ஒரு தம்பி இருக்கான். அவன் ஆயிரத்துல ஒருத்தன் கூட சொல்ல மாட்டேன், லட்சத்துல ஒருத்தன். என்னுடைய லட்சியத்துக்காகவே வளர்றேன். ராமருக்கு எப்படி லட்சுமணனோ அதே மாதிரி இந்த ரங்கனுக்கு அந்த துறை அவ்வளவு நல்லவருங்க. அவருடைய ஞாபகம் வந்துருச்சு, அதனால தாங்க 2 நாளா சாப்பிடல.
நீதான் தம்பி தம்பின்னு அடிக்கடி புலம்பிக்கிட்டு இருக்க. அவன் உன்னை ஒரு தரம் கூட வந்து பார்த்ததா எனக்கு தெரியல.
ஐயோ, அவன் இங்க வரக்கூடாது. தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்க அண்ணனை திருடன் கோலத்துல பார்த்தா என் தம்பியோட பிஞ்சு மனசு நொந்து போயிடும். நான் ஜெயில இருக்கிறதே அவருக்கு தெரியக்கூடாது ஐயா, நான் ஜெயில இருக்கிறதே அவருக்கு தெரியக்கூடாது.
ஏன் தெரியக்கூடாதுன்னு சொல்ற? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமாங்க, ட்ரைனிங் முடிஞ்சு டியூட்டியில ஜாயின் ஆனதுக்கு அப்புறம் திடீர்னு எங்க அண்ணன் முன்னால போய் நின்னு அவரை திகைக்க வைக்கணும். சின்ன வயசுல இருந்தே தம்பியை ஒரு போலீஸ் அதிகாரியா பார்க்கணுங்கிற லட்சியத்துக்காகவே பாடுபட்ட என்ன தர முடியும்?
துரை, குடும்ப ஈடுபாடே இல்லாத என்னையே உன்னுடைய சகோதர பாசம் மெய் சிலிர்க்க வைக்குதுப்பா. அதுவும் தவிர ட்ரைனிங் பீரியட்லயே இவ்வளவு சின்சியரா யாராலையும் இருக்க முடியாது. நீங்க நினைச்சதை விட உயர்ந்த பதவியும் அந்தஸ்தையும் உங்க துறையால் அடைய முடியும்னு என்னுடைய சக அதிகாரிகள் என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
எல்லாம் உங்க தயவுதான் சார்.
நோ நோ நோ, மனிதனால நினைக்கத்தான்ப்பா முடியும், செயல் அவனுடையது. Come on, let's go.
Ranga, நீ ஜெயிலுக்கு வந்தது, தண்டனை அனுபவிச்சது எல்லாத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்து. இங்க உனக்கு கிடைச்ச அனுபவம் உன் எதிர்கால வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சந்தோஷமா.
அம்மா தங்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? ரங்கம் விடுதலை ஆயிட்டான். இன்னைக்கு ஊருக்கு வர போறேன்.
எப்படி இருக்க?
நீ எப்படி இருக்க?
எனக்கு நான் தான் பயில்வான் மாதிரி இருக்கேனே. இப்பதான் சர்க்கார் விருந்தாளியா இருந்துட்டு வந்திருக்கிறேன். நீ தான் கொஞ்சம் மாறி இருக்க.
மாறிட்டனா?
ஆமா, முன்ன விட ஒரு 2 சுத்து.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எங்க நீ என்ன மறந்துட்டியோன்னு.
களிமண் மண்டையில இதை தவிர வேற என்ன தோணும்? ஆடு, உன்னெல்லாம் உன்னை தொட்டா போதும் ஓடி வந்து அடிப்ப. இப்ப என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகல.
நான் என்ன சொன்னேன்? ஏன் அழுகுற?
உன்னை நினைச்சு தாழறேன். அநியாயமா உன்னை.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, மறந்துட்டு. இப்பதான் குருட்டு கல்லு மாதிரி உன் முன்னால வந்து நிக்கிறேனே. எங்க சிரி சிரி சிரி.
ரங்கா
பாபா ஐயா,
ரங்கா சௌக்கியமா? ரங்கா
சௌக்கியமா இருக்கீங்களா? முன்சாமி எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கவங்க.
துரை வரல? வாத்தியாரியா, பட்டணத்துல இருந்து என் தம்பி வரலையா? மாமா, துரையோட படிப்புக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புறீங்கல்ல? ஏன் எல்லாரும் பேசாம இருக்கீங்க? என்ன ஆச்சு? பணம் அனுப்புறீங்களா இல்லையா?
ரங்கனுக்கு சேர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துருங்க. அவன் தம்பிக்கு நான் அனுப்பணும்னுட்டு நாகநாதனை எவ்வளவோ கெஞ்சி கேட்டு பார்த்தேன். ஆனா அந்த படுபாவி சல்லி காசு கூட தர முடியாதுன்னு சொல்லிட்டான். இந்த செய்தியை உடனே தெரிவிக்கணும்னு நான் துரைக்கு காகிதம் போட்டேன். ஆனா போட்ட காகிதம் அத்தனையும் திரும்பி வந்துருச்சுப்பா. உன் தம்பியை பத்தி ஒரு தகவலும் எனக்கு தெரியல. ரங்கா, அந்த நாகநாதனை.